அதாவது அவரோட 200வது வயசில் இதே மாதிரி 1975 அபூர்வ ராகங்கள் வந்தது. அதை பார்த்தாலும் திருப்பி கடவுள் எங்களுக்கு ஆயில் கொடுத்தாருன்னா அதை பார்க்கவும் நாங்கள் வருவோம். அதனால் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டதுக்கே வந்து அவதூறு வழக்கில் உங்களை கைது செய்யணும். எப்படி இருக்குன்னா கேட்கக்கூடாது.
இந்த 25 வருஷம் கழிச்சு ரசிகர்கள்
ராமாயணம் எப்படி இருக்குது, மகாபாரதம் எப்படி இருக்குது, பகவத்கீதை எப்படி இருக்குன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? ப்ரூஸ்லி ஃபைட் எப்படி இருக்குன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? ஜாக்கி சான் டான்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? இதுக்கெல்லாம் என்ன ஆன்சரோ அந்த மாதிரி தான் தலைவர் படம் எப்படி இருக்குன்னே கேட்கக்கூடாது. அந்த வரலாற்றை எப்படி பதிச்சிங்க, அவர் புகழை எப்படி நாமாவளியை பாடுறீங்க? நாங்கள்லாம் ஆவணி ஆவட்டத்துக்கு பூணல் போடும்போது ஓம் சூப்பர் ஸ்டாராய நமக, எஜமாய நமக, அண்ணாமலையாய நமக, வீராய நமக, ராஜாஜி ராஜாய நமக, குப்பத்து ராஜாய நமக, தனிக்காட்டு ராஜாய நமக, கூலியாய நமக, 5821 நமகன்னு தான் நாங்கள் ஸ்லோகத்தையே மாற்றுறோம். அந்த மாரி நாங்கள்லாம் வந்து முரட்டு பக்தர்களுங்க. எங்ககிட்ட போய் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டதுக்கு வந்து மன வருத்தமாகுதுங்க எனக்கு.
75வது பிறந்த நாள், 50 வருஷம் திரையுலக பயணம், 25வது வருஷம் படையப்பா, இந்த மாதிரி 3 செலிப்ரேஷன் ரஜினி ரசிகர்கள் உங்களுக்கு எப்படி அந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்க?
ம் ம்
இப்போ
அதாவது பல பேர் என்னடா இது 1950 மாடல் இன்னும் நம்பர் 1ஆகவே இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லா திரையுலகத்தில் இருக்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். 1950 என்ன பண்ணாலும் சர்ச்சையாகுது. அவர் நின்னா சர்ச்சையாகுது, திரும்பினா சர்ச்சையாகுது, பார்த்தா சர்ச்சையாகுது. அவர் கண்ணில் வர பார்வை தான் வந்து மின்னலாகுது. வானத்தில் மின்னல் வருது பார்த்தீங்களா, அவர் கண்ணில் வர பார்வை தான். அவர் சிகரெட்டில் ஒரு புகை கூலியில் மேகத்தில் ஆவியாகி மழையாக பெஞ்சுதுங்க. வருண பகவானே வாய் திறந்துட்டாங்க. என்ன பண்ணாலும் இவரை ஒன்றும் பண்ண முடியலையே. திட்டினாலும் வா கண்ணா வான்றாரு. வயசில் சின்னவன் லோகி வந்தாலும் குட் மார்னிங் சார்ன்றாரு. ஏன்னா அவர் ஓனர்ப்பா, நான் ஒர்க்கர்ப்பான்றாரு. இந்த பணிவுலாம் வேறு யாருக்குங்க வரும்? இந்த 3 செலிப்ரேஷனில் இந்த மாரி 3 கோடி செலிப்ரேஷன் வந்தாலும் நிறகுடம் தழும்பாது. தலைவர் வந்து எவ்வளோ புகழாக இருந்தாலும் பணிவு, அன்பு, அடக்கம் அமரர்கள் உய்த்து விடும். தன்னஞ்செறிவது பொய்க்க பொய்த்த பின் சூப்பர் ஸ்டாரே சூப்பர் ஸ்டாரே சூடுன்ற மாதிரி இந்த திருக்குறளையே மாற்றின திருவள்ளுவர் ஆவியாக வந்து நான் ஏற்றின குறளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கான்னா இந்தியாவில் எவனுமே கிடையாது, சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த ரஜினிகாந்த்ன்ற ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்காரு. மகாத்மா காந்தி ரூபா நோட்டில் வர்றாரு. அவர் எடுத்துகிட்டு பாதி மூஞ்சி காந்தியும் பாதி மூஞ்சி சூப்பர் ஸ்டாரை போடுங்க, இந்தியன் எக்கானமி ஏறும். அதனால் அவரோட புகழுக்கெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அவரோட கேரக்டரு, அவரோட அந்த தன்மை, அந்த ஈகோ இல்லாமல் நடந்துக்கிறது, அந்த பொறாமை இல்லாத பேச்சு, எவ்வளோ பேர் திறந்தாந்த விமர்சனம் பண்ணாலும் அமைதியான பேச்சு, அமைதியான அந்த நடை. அவர் இன்றைக்குங்க 7 வயசு குழந்தை மாதிரி ஸ்டேஜுக்கு கூப்பிட்டோன்னா சரன்னு மின்னல் மாதிரி மேலே போய் நிற்கிற மைக்கு முன்னாடி ஒரு பதட்டமோ ஒரு நர்வஸோ ஷிவரிங்கோ அவர்கிட்ட கிடையாது. கையை கட்டின கையை அப்படியே பிரிக்கிறாரு. ஏவிஎம் சரவணன் கை, ஏவிஎம் சரவணன் இவரை பார்த்து தான் கை கட்டினான். அந்த பணிவு வந்து சூப்பர் ஸ்டார் தவிர வேறு யாருக்கும் கிடையாது. புகழோட உச்சியில் இருக்கார், ஆனால் எல்லாரை பற்றியும் புகழ்வார். இவர் அந்த உச்சியில் இருக்காருன்ற அந்த கர்வமும் கிடையாது, அந்த இதுவும் கிடையாது.
365 நாள் எங்களுக்கு பண்டிகை மாதிரி தான் அப்படின்னு நிறைய முறை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு என்ன பண்டிகை உங்களுக்கு இப்போ?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு வந்து ஜனவரி நியூ இயர் கிடையாது, ரஜினி இயர். பிப்ரவரி 14 வந்து வேலண்டைன்ஸ் டே கிடையாது, ரஜினி டே.
March Good Friday கிடையாது, ரஜினி டே. ஏப்ரல் 14 வருஷ பிறப்பு கிடையாது, ரஜினி வருஷ ரஜினி பிறப்பு. மே 1 வந்து உழைப்பாளர்கள் தினத்தில் ரஜினி தினம், புரியுதுங்களா? தீபாவளி கிடையாது, பாபாவளி. பிள்ளையார் சதுர்த்தி கிடையாது, ரஜினி சதுர்த்தி. கிறிஸ்மஸ் கிடையாது, ரஜினி மஸ்ஸு. இதுதான் அந்த வருஷத்துக்கு உண்டான பண்டிகை. எல்லாத்தையுமே மாற்ற வேண்டியது தான் கேலண்டரில்.
இது கூகுளில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்களே, இப்போ கூகுளில்
ஆமாம் ஆமாம். ஏன்னா கூகுள் சுந்தர் பிச்சையும் எலான் மஸ்க்கும் ஓடி வந்துட்டானுங்க. இப்போ நான் நிறைய டாப்பிக்கை வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன், ஹாலிவுட்லேயும் கோலிவுட்லேயும் பாலிவுட்லேயும். இந்த ஆள்னாப்பா 1950 மாடல் இன்னும் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி சர்வர் முடங்கி இயல்பு வாழ்க்கையை முடங்கி செதிரி தூள் தூளாகி போச்சு கூகுளு. அதனால் நான் சொன்னேன், இனிமேல் கூகுள் வைக்காத, ரஜினி கல்னு வை. அப்போ தான் சர்ச் பண்ணும்போது நறுக்குன்னு உள்ளே போய் இறங்கும். உருவம் இல்லாத ஒய்ஃபையே ஒரு நிமிஷம் யோசிக்குது, என்னப்பா தொடர்ந்து ஒரே வடியே வந்து 1 கோடி மில்லியன் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரஜினிகாந்தா நமக, ரஜினிகாந்த் ரஜினிகாந்த்ன்ற சர்ச்சு அவ்வளோ நேரம் போயிருக்குது. அதனால் வந்து அதான் சொல்லிட்டேனே, ட்ரம்ப்பு பல விஷயத்து உலக
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இங்கே விடுண்ணா விடுண்ணா.
வல்லரசு நாடை ட்ரம்ப்பு வந்து எவ்வளோ விஷயத்துக்கு பஞ்சாயத்துக்கு போகிறாரு. ஈரான் வாரு, அப்புறம் வந்து இஸ்ரேல் வாரு, அந்த வாரு இந்த வாரு, எல்லோரும் பஞ்சாயத்து போகிறாரு. ஆனால் ஒவ்வொரு பஞ்சாயத்தும் போதும் மோடிக்கிட்ட வரும்போது who is super star I want to சீன்றார். அதாவது அவருக்கு வந்து முகம் தெரியாது, ஆள் தெரியாது, அடையாளம் தெரியாது. ஆனால் அவருக்குமே இந்தியாவில் தெரிஞ்ச ஒரே ஆள் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். என்னப்பா 75 வருஷமாக ஒரே பதவியில் ஒரே இடத்துல அப்படியே நிற்கிறாரே அப்படின்னு கேட்டாங்க. அதான் சொன்னாங்க, வானம் எத்தனை தலைமுறை கடந்தாலும் வானத்தில் இருக்க நட்சத்திரமும் நிலாவும் சூரியனும் மாற்றி மாற்றி அது உருவத்தை எப்படி காட்டுதோ அந்த மாதிரி இன்னும் 200 வருஷம் ஆனாலும் தலைவரோட புகழும் தலைவரோட நடையும் தலைவரோட உடையும் தலைவரோட புகழும் தலைவரோட உச்சி, அதான் சொன்ன ஆஸ்காரை விட காலில் தூக்கி அப்படி தட்டுவார். 100 ரூபா செருப்பில் அப்படி தட்டினார்னா ஆஸ்கார் நேராக ட்ரம்ப் ஆஃபீஸில் போய் விழுந்துடும். இந்த வரலாறுலாம் சூப்பர் ஸ்டார் தவிர வேறு யாரும் கிடையாது. டெஸ்ட் பண்ணி பாருங்க, எவன் ஒன்றா போட்டி போடலாம், ஆனால் ஜெயிக்கணும்ல.
பிறந்த நாள்.
Many more happy returns of the day தலைவா. வாழ்த்த வயதில்லை. நான் 9 மாதமாக பிறக்கும் போதே குவா குவான்னு பிறக்கல, கூலி கூலின்னு பிறந்தேன். அந்த படத்தோட பேர் தான் இப்போ நீங்கள் உங்களோட படத்தில் வச்சுருக்கீங்க. அதனால் வந்து எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் தலைவா, நீங்கள் இதே மாதிரி 200வது பிறந்த நாளில் உங்கள் வீட்டு வேலைக்காரனை என்னை சேர்த்துக்கணும் தலைவா. அந்த வீட்டில் நீங்கள் நடந்து போகிற பாத சோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால் தூசியை என்னோட விபூதியை எடுத்து என் நெத்தியில் எண்ணணும் தலைவா. இதுதான் எனக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். என்னோட சிறந்தாந்த தரம் தாழ்ந்த அடக்கமான என்ன மாதிரி இளமையான இருக்கவங்களும் சரி, இளமையை தாண்டினவங்களும் சரி, எல்லாரும் உங்கள் பிறந்தநாளுக்காக உங்கள்கிட்ட பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க. நானும் ஆசைப்பட்றேன். திருப்பதி பெருமாள் கோயில் உள்ளே போனால் எல்லாருமே பெருமாளை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் 50 மீட்டர் முன்னாடியே நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி காவல்துறையும் பவுன்சர்ஸும் நிறுத்திட்டாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு தலைவா. நீ ஸ்டேஜில் நின்று உன் கால் செருப்பை கழட்டி விட்டா கூட அதையே ஒரு கால் நூற்றாண்டு காலம் பார்க்குறேன் தலைவா நான். அதனால் அதுக்கு ஏற்பாடு பண்ணு தலைவா.